ஆமாம், நீங்கள் சமைக்கிறீங்களோ? அப்படி கீழே அப்படி கொண்டாங்க. வளர வளர வைக்கிறதுக்கு நானும் உங்க அப்பாவும் வீட்டை கூட கிணறு இல்லை அப்பைக்கு. பக்கத்தில் ஒரு பொது கிணறு இருக்குது. அங்கேக்கு பிறகு வந்து வீடியோ வந்து எடுக்க இயலாது. அதாவது இந்த இருண்டு போடும் அவ்வளோத்துக்கு வந்து ஃபுல்லாக வந்து மரங்கள், அதாவது சும்மா நோமலாக சுற்றி காட்டுவோம்.
தேங்காய் இப்போ என்ன?
தேங்காய் விலைக்கு வந்து இப்படித்தான் குறும்பா வந்து தேங்காய் வந்து காய்க்கிறது என்ன, அவ்வளோத்துக்கு வந்து காய்க்கிறது. ஆனால் இதெல்லாம் ஃபுல்லாகவே இப்போ ஒன்று ரெண்டு விழுந்தாலும் மற்றெல்லாம் தேங்காய் தான் இருக்கிறது. இங்கே கொஞ்சம் தனியாக போட்டு. காய்வோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காய்ந்தான். நீங்கள் உங்களுக்கு என்ன பேர்?
கௌதம்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம்னு அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே எத்தனையோ வருஷத்துக்கு வந்து ஒரே வந்து தேங்காய் வந்து விழுறது கூட எங்களோட வீட்டில், அதாவது எங்களோட பின் மரத்தில் அந்த மரத்தால் வந்து எங்களோட சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீட்டை காட்டுங்க இருக்கா என்ன நிலைமைக்கு வந்துட்டு பாருங்க.
ம்.
ஒரு பக்கம் ஒரு வளைவு மட்டுமா நான் நினைக்கிறேன் 1 2 3 4 சீட்டுக்கிட்ட அப்படி அணியாக போயிட்டுது. அப்போ அதுக்காக நான் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நான் ஜெயராசன் கௌதம் அடுத்து அம்மாக்கள் எல்லாம் சேர்ந்து என்னடா தென்னை மரம் வந்து வெட்டின ஒரு அண்ணா கொண்டு வந்து வெட்டினது ஃபுல்லாக வந்து நான் நினைக்கிறேன் இதுக்கு பிறகு வந்து வளருமா கௌதம், நீ நினைக்கிறியோ?
ம், வளரா.
வளராது. அவ்வளோத்துக்கு வந்து எல்லாம் வட்டியாச்சு. எல்லாம் ஓலையில இருந்து தேங்காய் நினைக்கிறேன் ஒரு குலையிலேயே அந்த 25 தேங்காய் கிட்ட காய்க்க மாட்டோம் அம்மா சொன்னோம். அப்போ அதெல்லாம் வந்து வெட்டியாச்சு. என்ன நாளைக்கு வந்து சீட்டு வரலேருந்து எல்லாமே வந்து பழுதா போயிட்டுது. அப்போ அதனால வந்து இந்தியோட வந்து அடிமட்டத்தோட வந்து முடிச்சாச்சு. அம்மாவுக்குமே சரியான முறைக்கு வந்து கவலையாக போயிட்டுன்னா சரியான முறைக்கு கவலையாக போயிட்டு அப்போ நாங்கள் சும்மா நார்மலாக வந்து அந்த வீடியோ வந்து எடுப்போம் வந்த நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயராசனை வந்து வேலை செஞ்சு நிற்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக கீழே போய் பார்ப்போம். ஓகே, அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா மேலே அந்த இதுவரை நாங்கள் வெட்டுப்பட்டு கிடந்தது. அப்போ நாங்கள் தூக்கிலாம் எறிஞ்சிட்டு இப்போ நாங்கள் கீழே இறங்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜெயராசன் அன்னைக்கு தானே அதே சமயம் வந்து அந்த தேங்காய் இளநீ எல்லாம் வந்து நிறையவே கிடக்கு. அதையுமே உங்களுக்கு சும்மா நார்மலாக காட்டி போட்டு இளநியை வந்து நாங்கள் வட்டியெல்லாம் குடிக்க போகிறோம். காட்டுவோமே நாங்கள் உங்களுக்கு வேணுமோ?
ஓ.
ஆ சரியா, நாங்கள் பார்ப்போமா? கொண்டா வாசம் என்ன ஜெயராசனா இருக்கிறீங்களோ? ஓகே, அங்கே போய் பார்ப்போம்.
ம். சங்கினாக்கா.
உடையாதோடா பயமாக கிடக்குடா தெரியுமா? இருக்கிறீங்களா வீடியோ? ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டை வந்து தென்னம்புள்ளையெல்லாம் பட்டுப்படுதா இளநீ குலையெல்லாம்.
நான் வந்து இளநீ. ஓ பார்த்தீங்கன்னா எங்களோட சீட்டுகளை பாருங்க எப்படி கிடக்குன்னு எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சு இங்கே பாருங்க. இங்காலெல்லாம் சும்மா நீட்டாக இருக்குது, இங்கால ஃபுல்லாக வந்து உடைஞ்சிட்டு. அதனால தான் ஃபுல்லாக வெட்டுறோம் நாங்கள். நாளைக்கு இனிமேல் வளராது, இனிமேல் முளைக்காத போல இருக்குது தேங்காய் இளநீ ஒன்று. மேலே நின்ற உடனே வெட்டுறான்னு பார்த்தீங்களா, கொஞ்சம் ஃபுல்லாக ஒன்று கூட சீட்டில் விளையில அவ்வளோத்துக்கு வந்து நீட்டாக வெட்டிடுதான். அம்மா இனிமே வளராதோனே அம்மா வராதுண்ணே. போடுறதுக்கு முன்ன ஒரு இளநீ இதை முதல்ல எடுத்துருவோம் வழியில. இங்கால பப்பாசி பழத்தை பாருங்க.
எனக்கு சரியான கவலையா இருக்கு என்ன?
உண்மையாக தான் தெரியுமோ?
உண்மையா கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு மனுஷன் உண்டாக்க தெரியுமோ?
இங்கே இளநீங்க பாருங்க.
இவ்வளோ தண்ணி கிணத்துல இதை பார்த்து பார்த்து எங்களோட வீடு தான் நல்லதா போகுது.
அதானே
எங்களோட வளவை சுத்தி.
சிதறி விட்டுரும் போல இருக்கு. இங்கே இவ்வளோ கோம்பைண்டு பாருங்க, இவ்வளோ மேலே நீ தேங்காய் தானே, நான் ஒன்றும் செய்யலாம் கிடக்குது. ஏன்டா அவ்வளோத்துக்கு வந்து தேங்காய் உங்களோட சீட்டை, எங்களோட சீட்டை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. சிதாரி போய் கிடக்குலாம். நான் நினைக்கிறேன் இனிமேல் வளராதா நம்ம.
இனிமேலாகும்.
ஓ இனிமேல் வளராது.
இது 1000 தேங்காய்.
ஆமாம், நீங்கள் சமைக்கிறீங்களோ?
நான்
ஆமாம் சமைக்கிறேன். நாங்கள் காலமை இனிமே கொஞ்சம் தலை இன்ட்ரோ எடுத்து போட்டு நாங்கள் இதெல்லாம் வந்து துப்புராக்கிறத வந்து எடுத்து காட்டி இல்லை நீங்கள் நாங்கள் குடிக்கிறத காட்டுவோமா, அது ஒரு வீடியோவா. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து வெட்டி முடிக்கட்டுமா. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னமே காட்டிப்போம் அந்த பின் தென்னம்புள்ள வந்து சரி. அடுத்த கட்டம் வந்து இதாக தான் இருக்கணும். ஏன்னா இதில் வந்து நியாயமான தேங்காய் வந்து விழுந்து கொண்டே இருக்குது உண்மைக்குமே. சில பேர் அந்த சில பேருக்கு தான் அந்த என்னென்னு சொல்கிறார், பட்டவங்களுக்கு தான் தெரியும் இதுன்ற அருமை. என்னென்னா ஒரு தென்னம்பிள்ளை வந்து வளர்க்குறனாலே இவ்வளோ கஷ்டப்படுவாங்களா. அப்படி இருக்க அம்மா எல்லாம் சொல்லி கவலைப்படுறா. இந்த தென்னம்பிள்ளை வைக்கிறதுக்கு, இந்த தென்னம்பிள்ளை வளர வளர வைக்கிறதுக்கு நானும் உங்களோட அப்பாவும் வீட்டை கூட கிணறு இல்லை அப்பைக்கு. பக்கத்தில் ஒரு பொது கிணறு இருக்குது. அங்கே தாண்டா போய் கொண்டு வந்து தண்ணி எல்லாம் மாறி மாறி வந்து ஊத்துறாங்கன்னு சொல்லியிருந்தா அம்மா வந்து. அப்போ உண்மைக்குமே சொல்லவே கவலையாக போயிடும். அதான் வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும் மருமை. ஆனால் வெட்டுறதை வந்து சும்மா நார்மலாக வெட்டி போட்டு போயிடலாம். ஆனால் என்ன செய்யற, வீட்டையும் மக்கா பார்க்க தானே வேணுமெண்டு வெட்டியாச்சு. பின்னுக்கு பார்த்தீங்க இந்த மரம் வந்து இதான் நிலைமை. இதையும் வந்து வெட்டணும்னா அம்மா சொன்னவா வேற வழி இல்லையண்டு. ஆனால் இதில் கூட சும்மா நார்மலாக காட்டுங்க தேங்காய் பாருங்க என்ன மாதிரி காய்க்க மாட்டேன். நாங்கள் மரத்துலேயே கடையிலே வாங்குறதில்ல, அவ்வளோத்துக்கு வந்து தேங்காய் வந்து காய்க்கிறது. சரி ஓகே காசியன், நாங்கள் அப்படி கீழே அப்படி கொண்டாங்க. அப்படியே வீட்டில் வந்து ஒரு 5, 5:30க்கு பிறகு வந்து வீடியோ வந்து எடுக்கல. அது அதாவது இந்த இரண்டு போடும் அவ்வளோத்துக்கு வந்து ஃபுல்லாக வந்து மரங்கள், அதாவது சும்மா நார்மலாக சுற்றி காட்ட வாசம் தென்னம்பிள்ளை, மாமரம், வேற பூக்கண்டு அது இது வந்து நிறைய இருக்கிறபடியா வீடியோ வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏதோ என்ன செய்யறாரு பத்தியா? ஏணிக்கு தாண்டா எல்லாம் வயசு போகுது. ஓகே, நாங்கள் அங்கே போய் பார்ப்போமே. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நீங்கள் சில பேர் வந்து சொல்ல சில நம்ப மாட்டோம்.
தெரியும்.
ஜனசனே உண்மையிலேயே எவ்வளோ ஒரு குலையண்டு பாரு கொஞ்சம்
ம். இல்லை, இப்போ இந்த தேங்காய் இருக்குது இப்போ என்ன?
தேங்காய் விலைக்கு வந்து இப்படித்தான் குறும்ப வந்து தேங்காய் வந்து காய்க்கிறது என்ன அவ்வளோத்துக்கு வந்து காய்க்கிறது.
ம்.
ஆனால் இதெல்லாம் ஃபுல்லாகவே இப்போ ஒன்று ரெண்டு விழுந்தாலும் மற்றெல்லாம் தேங்காய் தான் இருக்கிறது. இங்கே கொஞ்சம் தனியாக போட்டு இங்கே இளநீங்க பாருங்க, இளநீ தேங்காய் சைஸ் குழஞ்சு என்னென்ன பனம் வேற ஐயா என்ன வெட்டேன என்ன செய்யறது, வெட்டவும் தானே வேணும்.
ம். என்ன வேண்டிய இடம் வந்து விட்டாங்க.
ம் ஜாலியாக வந்து இளநீ எல்லாம் கிடக்குது.
அணில் கூட ஒன்று கிடக்கு.
என்னண்டு பஞ்சோ அணில் பஞ்சோ
அணில் நிற்கணும் பாருங்க. அணில் நிற்கிதே.
அணில் செத்து போடுறா அவசியம் என்ன
ஓ,
ஷூ இந்த இதெல்லாம் இளநீ தான். இளநீ சைஸை பார்த்து ஏறசுனா இங்கே இருக்கும்.
வெயில் காலத்துக்கு.
வெயில் காலத்துக்கு குடிக்கலாம் வேணா. ம் இப்போ நாங்கள் அங்கே இருந்தோம்னா அரவாசி கொண்டு வரணும் இழுக்கணுமே ஏறாசனே.
வாங்க,
ம் ம்
இதை ஃபுல்லாக உப்பாட்டி போட்டால் நாங்கள் கட்டியை தந்துட்டா
ஆ ஆ என்ன கத்தினா
நாங்கள்
என்னமோ வளராதானே ஏறாசனே, என்னமோ மேலே வளராதானே. ஆத்து அநியாயம்.
அம்மாவுக்கு சரியா நான் கவலை உண்மைக்குமே. அம்மாவுக்கு வந்து யோசனை இன்றைக்கு ஃபுல்லா தெரியுமா?
இதில் கஷ்டப்பட்டு.
அதான் வீடியோக்கு மேலே தெரியல, யோசிச்சு யோசித அம்மாவுக்கு தலை சுத்து. அப்ப அதனால வேற இது காணிக்கை இருந்து இழுத்து போடணும். அங்கே இருந்து ஓலை ஓலை நான் அடுத்து பாடு ஒன்று கிளியரா இருக்கும் அவசியம்.
ம்.
இது வட்ட தேவையில்லை இருக்கு, அப்படியே போடலாம் போல இருக்கு. எடுங்க போடுங்க.
அப்புறம் அங்கே கொஞ்சம்
சில தென்னம்பிள்ளைகளுக்கு வந்து மருந்து வருது, அந்த இலையெல்லாம் வாடி போய் அந்த அந்த பூச்சி எல்லாம் பிடிச்சிருக்கும். ஆனா எங்கட அப்படி தென்னம்பிள்ளைகளுக்கு ஒன்றுக்குமே அப்படி ஒன்று வந்ததே இல்லை தெரியுமோ? ஒன்று ரெண்டு ரெண்டு தென்னம்பிள்ளை தரைச்சிட்டோம் கூட. அதுலேயே மூன்று நல்ல மாதிரி காய்ச்சி கொண்டு இருந்தது.
அது இவ்வளோ தேங்காய் அது சப்போ.
அதுவும் இதை விட வந்து இன்னும் தூங்க நான் அது இன்னும் கட்டா உண்டு.
ஏன் அது அரைச்சது? அவக்கோடு இருக்குது.
அதுவும் ஆளும் முழ தொடங்கிட்டு அங்க வீட்டு அது பயத்துல இருந்தது காத்து. அப்ப சூறாவளி காத்து அந்த அப்பா வந்து பயத்துல தரைச்சு விட்டேன்.
தேங்காய். ஓ.
ஏற்கனவே மடியா பாரு, ஏற்கனவே
ம்.
மஞ்சள் கலர்ல இருக்கணும். இதுண்ட இதை பார்க்கவே தெரியும் நான் உங்களுக்கு தேங்காய் இதோட
ம்.
விளையாட்டு போட்டிக்கு எடுத்துக்கலாம். மஞ்சள் கவுசுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா இருக்கும், தொங்க போட்டுக்கலாம். நாங்கள் அப்படியே காணிக்கு போட்டோம். ஏற்கனவே காணி போறோமே.
வாங்க. இந்த ஒன்றா நம்ம.
கத்தி வேணுமா? கத்தி
ம். வேறு என்ன
நாங்கள் இல்லைனே கொண்டு போவோம். காணிக்கு வாங்க. ம் ஆமா. ஓகே, பார்த்தீங்கன்னா அங்கே ஜெயராசனை வந்து போட்டு கொண்டு நிற்கிறார் ஓலை எல்லாத்தையும். இப்போ இளநியோட நல்ல இளநியாக கிடந்துச்சு, குடிக்க பாவணும். நான் மதியத்தில் வந்து குடிக்கிறதா நல்லது என்ன? மதியத்தில் வந்து ஒரு 12 மணி போல் குடித்தா நல்லா இருக்கும். இது இப்போ நேரம் வந்து 6 மணிக்கிட்ட வந்துட்டு போல. என்னடா இது கொஞ்சம் பெருசாக எழுப்பம் இல்லை போல இருக்கு அந்த இளநீ.
சரி.
அதான் மேடம் உனக்கு அம்மா காணில வீடியோ அம்மாக்கே லாபம் போயிட்டுது. அம்மா இது என்ன மரத்தோட யோசிச்சுட்டா அம்மா.
அம்மா யோதிக்க சலச்சது வந்து.
அதான் பிரச்சனை. அம்மா இந்த சின்ன மரத்தோட சரி வெட்டின்னு பார்ப்போமே.
எப்படி சொல்லுது இல்ல நீ என்ன சொல்லுது?
ஓகே பார்த்தீங்கன்னா இல்லை நீ கொஞ்சம் இனிப்பு தன்மை இல்லை,
அதான் தரச்ச.
தனியா போயிட்டு அப்போ மட்டும் ஆச்சா குழியோட கதைக்கிறேன், நீட்டாக தான் கேட்கணும். ஆ
ம் வழக்கில் இருக்கே.
வேணாமே,
வேண்டாம்
அது கீழே போகுது.
வேடா.
இன்னும் எங்கடா அவன் போட்டான்.
மிஸ்ஸு அவன் வீட்டானிக்கிறான் தெரியும்.
ம் ம் பாக்கியில். ஓகே பார்த்தீங்கன்னா அந்த இதுல நாங்கள் வெட்டணும், அள்ளி போடணும். வேற கிலோ கொஞ்சம் நீங்கள் அள்ளி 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 காட்டுங்க. அள்ளி போட்டுட்டு அம்மா இதுவும் அள்ளி போடாட்டே இன்னும் தலை சுற்று வந்துருக்கு.
சஸ்.
இல்லை வெளியோட போட்டு விடுவோம். சரி ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ முடிப்போம். அவசியம் என்ன?
ம்.
ஓகே நாங்கள் சும்மா நார்மலாக வந்து எங்களோட வீட்டை வந்து இந்த தென்னம்பிள்ளை தரிக்க நாங்கள் தென்னம்பிள்ளை தரிக்க இந்த ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து வளராது, அது இனிமேல் காய்க்கவும் மாட்டுது. அப்போ அந்த இது சும்மா நார்மலாக வந்து நாங்கள் வீடியோ செய்த நாங்கள் மிகவுமே இனிமேல் வந்து அந்த இடத்துல கூட வந்து தென்னம்பிள்ளை ஒன்றும் வைக்கல. அது இனிமேல் வைக்கிறனாலும் இனிமேல் திருப்பி விழும், கொஞ்சம் வருஷம் போவேன், கொஞ்சம் வருஷம் போவ விழும். ஓகே இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.